இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களுக்கு கூறியது: எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நேற்றைய நாளிலே மீட்பராம் மெசியாவாம் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். இன்று தாயாம் திரு அவை அந்த இயேசுவுக்காக உயிரை தியாகம் செய்த மறைசாட்சி, முதல் மறைசாட்சியான ஸ்தேவானை நினைவு கூர்கிறோம். இவரை முடியப்பர் என்றும் ஸ்டீஃபன் என்றும் அழைப்பார்கள். தொடக்க கால திரு அவையிலே கிரேக்க விதவை பெண்களுக்கு உணவு பரிமாறுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு திருத்தொண்டர்களில் இவரும் ஒருவர். இவரை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக, அவரை அறிவித்ததற்காக, தொழுகை கூடங்களிலே சென்று இயேசுவை போதித்ததற்காக கல்லால் எறிந்து கொலை செய்தார்கள். அந்த கல்லால் எறிந்த கொலை குற்ற நிகழ்விலே பிற்காலத்தில் பவுலாக மாறிய சவுலும் ஒரு சாட்சியாக இருக்கின்றார். ஏன் இந்த ஸ்தேவானுடைய உடை அந்த சவுலிடத்தில் தான் கொடுக்கப்பட்டிருந்தது என்றெல்லாம் விவிலியம் சொல்லுகிறது. ஆனால் இந்த ஸ்தேவான் கிறிஸ்துவை அறிவிப்பதற்காக என்னை கொலை செய்தாலும் பரவாயில்லை, நான் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் என்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே வந்த வசனத்தைப் போல இறுதி வரை மன உறுதியோடு இருப்போர் மீட்கப்படுவர் என்ற வசனத்திற்கேற்ப இறுதி வரை இயேசுவின் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கையிலே உறுதியோடு இருந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருத்தொண்டர் இயேசுவுக்காக கல் எரிகளையெல்லாம் தாங்கிக் கொண்டார். இன்று நாம் அந்த இயேசுவை தேர்ந்தெடுத்ததற்காக, அவரை பின்பற்றுவதற்காக சக மனிதர்கள் நம்மீது வீசக்கூடிய சொல்கள், சொற்கள், கடும் சொற்கள், அவதூறுகள், காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இவற்றை தாங்கிக் கொள்ள முடிகிறதா? பல நேரங்களிலே நாம் நன்மை செய்கிறோம். யாராவது நம்மை குறை சொல்லிவிட்டால், யாராவது நம்மை தீர்ப்பிட்டு விட்டால், யாராவது நம்மை குறித்து இல்லாதது பொல்லாதது பேசிவிட்டால் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம், கோபப்படுகிறோம். அவர்களுக்கு எதிராக நாமும் பழிக்கு பழியாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறோம். ஆனால் இந்த ஸ்தேவானுக்கு எதிராக மக்கள் கூட்டம், யூத தலைமை கூட்டம் கல்லை எறிகின்ற பொழுதும் ஆண்டவர் இயேசு எப்படி சிலுவை பாடுகளின் பொழுது, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று தந்தை கடவுளிடத்திலே தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக மன்றாடினாரோ, அதே போலதான் இந்த ஸ்தேவானும் தன் மீது கல் எறிந்தவர்களுக்காக தந்தை கடவுளிடத்திலே மன்றாடி மன்னிப்பு கேட்கிறார். அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாமும் நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய நலனிற்காக நாம் இறைவனிடத்திலே ஜெபிக்க முடிகிறதா? இறை வார்த்தை சொல்கிறது, உங்கள் பகைவருக்காக மன்றாடுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நம்மை வெறுப்போர், நம்முடைய பகைவர் அனைவருக்காகவும் மன்றாடும்படியாக ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். இதோ அவருடைய பிள்ளைகள் அவருடைய வார்த்தையை பின்பற்றக்கூடிய நாம் இதோ இந்த நாளிலே நமக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களுக்காக ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். இன்று நாம் நம்முடைய பகைவருக்காக ஜெபிக்கின்றோமா? பல நேரங்களிலே நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மன்னிக்க முடியவில்லை. ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் எனக்கு இந்த சோதனை, ஏன் எனக்கு இந்த வேதனை என்று சொல்லி நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு துன்பமும் நாம் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்வதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது. எனவே நாம் இதோ இந்த நாளிலே ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, புனித குழந்தை தெரசாலை போல நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு வலியையும் வேதனையையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். ஒரு ஆன்மாவினுடைய மீட்புக்காக ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அந்த வேளைகளிலெல்லாம் நமக்கு நிரம்ப கிடைக்கும். இதோ இந்த நாளிலே ஸ்தேவானை நினைவு கூறக்கூடிய நாளிலே அவரை போல கல்லெறியை அவர் தாங்கிக் கொண்டது போல, பகைவருக்காக அவர் மன்றாடியது போல நாமும் பொறுமையோடு நம்முடைய வேதனைகளை, நம்மை துன்புறுத்தக்கூடியவர்களை தாங்கிக் கொண்டு ஏற்றுக்கொண்டு அவருடைய மனமாற்றத்திற்காக, அவருடைய நல்வாழ்விற்காக ஜெபிப்பவர்களாக இருப்போம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஜெபமே ஜெயம். ஜெபம்தான் உங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொண்டு வரும். எனவே உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ, இதோ இந்த ஆண்டின் இறுதி நாட்களிலே அவர்களையெல்லாம் கடவுளிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். உங்கள் உள்ளத்திலே எந்த விதமான பகை உணர்வையும் கோபத்தையும் வெறுப்பையும் வைக்காதீர்கள். உங்கள் உள்ளத்திலே இயேசுவின் அன்பை கொண்டு நிரப்புங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக மாட்டு தொழுவத்தில் பிறந்து வந்திருக்கும் இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. குடிலில் எங்களுக்காக பிறந்து வந்திருக்கும் இயேசு பாலனே, இதோ ஒவ்வொரு வீட்டிலும் உம்முடைய அமைதி, உம்முடைய மகிழ்ச்சி நிலைத்திருப்பதாக. இதோ இந்த நாளிலும் கூட இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் பொறுமையோடு எங்களுடைய பகைவர்களுக்காக ஜெபிக்கும்படியான மனதை தாரும். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போல பேரன்பை இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து காட்ட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணப்படுத்தும் ஆண்டவரே. உம்மை நம்பி வந்த பிள்ளைகளை நீர் ஒரு பொழுதும் வெறுங்கையோடு அனுப்ப மாட்டீர். உம்மால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி நம்பிக்கையோடு உம்மிடத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள், கடன் தொல்லைகள், குடிபோத அடிமைத்தனங்கள் அனைத்திலும் இருந்தும் இதோ இந்த நாளில் எங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி சக்கையனுடைய வீட்டை நீர் ஆசீர்வதித்தது போல எங்கள் ஒவ்வொருடைய வீட்டையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், எங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே மீட்பரே, எங்களுக்காக இந்த மண்ணுலகத்தில் குழந்தையாக பிறந்து வந்திருப்பவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.